மனம் யாவும்
அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு.
அலைவாயும் மனம் யாவும் உன்னிடம் நாடும் விளையாட பேரின்ப அருள் வந்து கூடும். மலை நின்ற திருக்குமார்
திருக்குமாரா மால் முருகா,
தமிழ் கலை தந்த தவ செல்வா வேல் முருகா வேல் முருகா.
மலை நீண்ட திருக்குமாரா மால் முருகா மால் முருகா மால் முருகா.
மலை தலைவா உன் புகழ் பாடும் அருள்படை வீடு.
தலைவா உன் புகழ் பாடும் அறுபடை வீடு,
நீ விளையாடும் விளையாட்டில் உமைக்கில்லை ஈடு.
நீ விளையாட்டும் விளையாட்டில் உனக்கில்லை ஈடு.
மலை நின்ற திருக்குமாரா மால் மருகா. அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா அரோகரா.
கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா ஆறுமுகா சண்முகநாத பெருமானே, உங்களுடைய அருளால எல்லா வீடும் இந்த ஊர் மக்கள் எல்லாரும் நலமோடு வளமோடு வாழணும். அதுக்கு உங்களுடைய அருள் என்னாலும் வேணும். ஆமா, நம்ம வந்து புலம்பிக்கிட்டு இருக்கோம், மாமாவை காணும் வர்ற மாதிரி சக்கரை.
அத்தரும் ஜவ்வாதும் அள்ளிய பூஜை அங்கமணக்கவில்லையே.
அத்தரும் தப்பாதும் மல்லிய பூச்சிலும் அங்கம்மா நக்கவில்லையே முருகையா, அங்கம்மா நக்கவில்லையே.
மாமா ஓகே ஸ்டாப். என்ன மாமா பாரு,
என்னமா என்னமா
அத்தரும் சவ்வாதும் அல்லிய பூசியும் அது சரி, அப்புறம் அங்கம்மா நக்கலைன்னு பாருங்க
அங்கம் மணக்கவில்லையே. அபிஷ்டோ பாரத பிராமணா பாரத பிழை கண்டுபிடிச்சுட்டு இருக்கேன். பிராமணா பாரத பிழை இருக்குமா?
எப்படி?
அத்தரும் சப்பாய பூசிலும் அங்கம் மணக்கவில்லையே முருகையா, அங்கம் மணக்கவில்லையே.
ஓஹோ, பிரிச்சு வேலை பண்றேன்.
அப்படி பிரிச்சு வெளியே பண்ணிட்டு இருக்கேன்டா.
சந்தோஷம் மாமா.
எப்படி இருக்கேன்?
நீங்க எல்லாம் இருக்கிற என்ன ஒரு நலமா இருக்கும்.
ஆத்துல இருந்து யார் யாரோ வர்றான்னு சொன்னேன்.
இந்த வந்துகிட்டே இருக்கா. அது யாரு
இதை நீ கையில எடுத்து வச்சுக்கோ.
வந்துகிட்டே இருக்கா, வந்துகிட்டே இருக்கா மாமா.
ஆமா, பால் குடம் பண்ண வர்றதா ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆமா, எல்லாமே வருது. ஆமா,
இன்னைக்கு நம்ம கற்காலி பட்டியல இதெல்லாம் நடக்கிறது. கோணூர் நாடு கற்காலி பட்டியல தான் இந்த இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறது. சின்ன சின்ன முருகையா,
சிங்கார முருகையா, சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா,
அப்படி சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா,
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா.
சின்ன முருகையா, சிங்கார முருகையா.
என்பார் அரோகரா. பழனிமலை ஆண்டவன் என்பார்.
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா.
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா.
அரோகரா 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 அரோகரா.
பொறுமையா பொறுமையா வா, பச்சை பிள்ளை பச்சை பிள்ளை, பொறுமை பொறுமை பொறுமை. சரி. அமைதியா. அரோகரா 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 அரோகரா.
பெருமானே, முருகப்பெருமானே, எப்பேற்பட்ட ஆஹா, எப்பேற்பட்ட பால்குடத்தை எல்லாம் எடுத்து கொண்டு வந்துட்டு இருக்கான்.
ஐயா புதிய வாயில ஓடுகிறா, புதிய வாயில ஓடுகிறா.
எலுமிச்சம்பழம் எங்கடா? எலுமிச்சம்பழம் எங்கடா?
எலுமிச்சம்பழம் இருக்கா? எலுமிச்சம்பழம் தேங்காய் தான் இருக்கு.
எம்பெருமானே, முருகப்பெருமானே,
அரோகரா அரோகரா. எங்க முண்டாட்டி பால் கொடுக்க
சாமி சன்னிதானத்துல அசிங்கம் பேசக்கூடாது. சரி சரி சரி.
ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பா ஆண்டுதோறும் இதை எடுத்து வந்துட்டு இருக்கேன்.
விரதம் கலைஞ்சிராம
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன அம்பி, என்ன அப்படி எல்லாரும் வந்திருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது.
பகவானுக்கு அர்ச்சனை பண்ணணும்.
பால்குடம் எடுத்துட்டே இருக்கான், ஆண்டுதோறும் வா வேல்குத்தி வந்துட்டே இருக்கான்.
எங்க அண்ணன் வேல் குத்தி வந்திருக்காரு, எங்க அண்ணி அவங்க பால் குடம். ஆமா சரி சரி, வீட்டுல போய் பேசிக்கலாம்.
ஆமா, இப்ப நீ எதுக்கு வந்திருக்க? எங்கடா அர்ச்சனை எங்கடா அங்கே கொண்டு வச்சுட்டேன்.
வேணாம் ஏப்பா அந்த அம்மா பிடிக்க சொன்னா நீ என்னப்பா பால் குடத்தை போட்டு அமைக்கிட்டு இருக்க?
என்ன ஆலயத்துல பால் குடம்னா பால் குடத்தை தானே பிடிக்கணும்.
வாய் பேச முடியல, கம்முன்னு இருங்க. மறுபடியும் புத்தகத்தை கொடுத்துட்டு போறேன்.
பொம்முநாட்டிகள் இடுப்பை பிடிச்சுட்டே வர அபிஷ்டம் துஷ்டை நிஷ்டை
அந்த வேணுமா வேணாமா?
எம்பெருமான் தான் பார்த்துட்டு இருக்கா தெரியுமா?
வாயை மூடிட்டு இருங்க.
குழந்தை தள்ளிடுவேன். அபிஷ்டம் வாங்கடா அர்ச்சனையா.
ஆளுகளை எல்லாம் பிடிச்சி திட்டிக்கிட்டு அதான் வாயில
ஆமா ஆமா, பகவானுக்கு.
அஷ்டோத்திரமா சகஸ்ரநாமா?
மாமா அது சரி, இந்த அர்ச்சனை எதுக்கு தெரியுமா பண்றோம்?
எதுக்கு சொல்.
எங்க அண்ணன் ஊர்ல இருக்காரு.
சரி
அந்த பெரிய அண்ணன்.
சரி.
ஆமா, அண்ணன் முண்டாட்டிக்கு பிள்ளை இல்லை.
சரி.
எனக்கு
இந்த அண்ணன் முண்டாட்டிக்கு பிள்ளை இல்லை.
ஏய் உனக்கு இல்ல.
அவர் ஊர்ல இருக்காரு, அவருக்கும் பிள்ளை இல்லை. ஒரே சோதனையா இருக்கு. எதுக்காண்டி இதை அர்ச்சனை பண்றேன்னா,
எதுக்கு?
இவர் எப்ப வெளிநாடு போறோம்னா
ஊருக்கு போன எங்க அண்ணன் சமீபத்துல வரக்கூடாது, நல்லா கை நிறைய சம்பாரிச்சு இன்னும் ஒரு பத்து, ஆமா அங்கே இருந்து நல்லா சம்பாதிக்கணும்.
ஓ, அவர் அங்கே இருக்கணும். உங்க அன்னைக்கு பிள்ளை, உங்க அன்னைக்கு பிள்ளை பார்க்கணும்.
அதுக்கு தான் இந்த அர்ச்சனை.
ஏண்டா
எனக்கும் ஒரு பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்துட்டீன்னா இவளுக்கு ஒரு பிள்ளைய கொடுத்து நீயே குடும்பம் நடத்து.
ஏண்டா அபிஷ்டம் என்ன
எப்ப ஊருக்கு போறீங்க?
விளக்கமா இருக்குவாங்க.
அவரா அவர் தவறா நினைக்கல,
அதான் வாயில குத்தி ஆரம்பிச்சிருக்கோம் இல்லாம
வருஷம் தவறாம குன்றக்குடி, பழனி, திருச்செந்தூர் அறுபடை வீட்டுக்கும் வேலை சுத்தி போறேன்.
எல்லா இடத்துலையும் குத்திட்டு தான் இருக்காரு. சரி.
அறுபடை வீட்டுக்கும் போறேன், என் வீட்டுக்கு போக நேரமே இல்லை.
ஓ
ஆனா இவ சமயபுரம்,
அப்பா அப்பா, பகவான் சன்னியானத்தை அழுவக்கூடாது,
நான் வேணா உட்காந்துக்குவா.
அழுவக்கூடாது, தைரியமா சொல்லு சாமிக்கு.
என் முன்னாடி சமயபுரம், ஸ்ரீரங்கம், கொல்லங்குடி, மணப்புரம், இங்க பூரா பால் குடம் எடுத்துட்டு போறா.
சொல். சரி. என்னடா எதுக்கு எல்லாம் பிசினஸுக்கு போறானா? குழந்தை இல்லை, உங்க பிரச்சனை என்ன? ஏய் இங்க வாங்கடா. பகவான் சன்னிதானத்துல, பகவான் சன்னிதானம் நினைச்சிட்டு அது என்ன பார்க்கு நினைச்சிட்டு இருக்கேடா அபிஷ்டு.
வாங்கிட்டு இருக்காங்க. இல்ல, அவன் ஒரு சன்னதி விடாம பால் குடம் எடுக்கிறா.
சரி.
அவ எல்லா கோயிலுக்கும் போக நேரம் இருக்கே தவிர அவளுக்கு வீட்டுக்கு வர நேரமே இல்லை.
ஓஹோ,
அறுபடை வீட்லயும் குத்துறேன், எனக்கு என் வீட்டுக்கு போக நேரம் இல்லை.
ஏண்டா கிறுக்குப்படை, ஏண்டா கிறுக்குப்படை, உன் பொண்டாட்டிய சமயபுரம் அந்த புறம் இந்த புறம் எல்லாத்துக்கும் போய் பால் குடம் எடுக்க சொன்னியே,
ஆனா குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே.
சாமி எல்லா கோயிலுக்கும் நான் பால் குடம் எடுக்கிறேன் சாமி.
உன் பால் குடத்தை முதல்ல உன் புருஷன் காட்டுனியா?
அவங்க தான் என்னைய காட்ட விடாம ஆளாளுக்கு அமுக்குறாங்களே. நான் குப்புற விழுந்தா கூட அவன் இதை பிடிச்சிதான் தூக்குறாங்க.
அப்படித்தான் நம்ம தான் சுதாரிப்பா இருக்கணும். ஆமா, ஏண்டா இது கிறுக்கு பழைய இங்க வா. அறுபடை வீடுலையும் போய் வேலை குத்துனே வேலை குத்துனே, நீயே வீட்டுல ஒழுங்கா குத்துனியா?
அப்படின்னா என்ன?
அப்புறம் மசூர்ல தாண்டா பிள்ளை பிறக்கும். கேள்வி வேற கேட்டுக்கிறான், பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை.
உள்ள மசுரோட பிறக்குமா?
ஆமா,
கொழுக்கட்டின்னு பிறகாது, மசுரோட பிறகும்.
அப்படி பகவான் சன்னிதானத்தை மறைக்காம அப்படி நல்லங்கோ. ஏன்னா அம்மி இன்னைக்கு அஸ்வத்திரம் பண்ணவா சகஸ்ரநாமம் பண்ணவா?
அப்படின்னா என்ன மாமா?
அஸ்வத்திரமா 1008 மந்திரம் 1 ரூபா தட்சணை, சகஸ்ரநாமம்னா 108 மந்திரம் 5 ரூபா தட்சணை. ஏண்டா 5ல செய்யவா இல்ல 1ல செய்யவா?
நீங்க எதையாவது செய்யுங்க, முதல்ல புள்ள வரக்குதான்னு பாப்போம்.
ஒண்ணுலே செய்கோ.
அவ பிரியப்பட்டு கேட்டு இருக்கான், ஒண்ணுல செய்யுங்கோ ஒண்ணுல செய்யுங்கோன்றா.
ஐயோ உங்களுக்கு
கவலைப்படாதே, பகவான் மேல பாரத்தை, பகவான் சிரிக்கிறான், பகவான் மேல பாரத்தை போட்டுட்டு ஒரு நாளைக்கு செஞ்சுடுறேன். என்னத்த கண்ட வாழ்க்கையில. ஆமா, ஏண்டா
என்னைக்கு வர? ஞாயிற்றுக்கிழமை வரவா திங்கக்கிழமை வரவா?
பெரிய பெரிய விற்பனர்கள்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காடா.
அவ யாரு?
கருக்காடிப்பட்டி மேடையில வந்து சாதாரணப்பட்ட உட்காந்துட்டு கூட மேடை பார்த்தீங்களா? பேர்பட்ட மேடை.
உங்க அண்ணன் வேடிக்கை பார்த்துருக்காப்ல.
சென்னையில இருக்கிற பெரிய அரங்குகள் மாதிரி பெரிய மேடை கட்டி வச்சிருக்கான்.
சரி, அவர் ரசிச்சுக்கிட்டே இருக்கட்டும், ரொம்ப பார்த்து.
இப்பேற்பட்ட இடத்துல சாதாரணப்பட்டவன் வந்து நிற்கக்கூடாது.
இங்கே உனக்கு மாதிரியே
ஏய்
அண்ணா இங்க வாங்கண்ணா, முருகனை தொந்தரவு பண்ணாம.
நிஷ்டை நிஷ்டை பீடை என்ன
மாமா பேசிக்கிட்டே குடுமிய பிச்சிட்டிய. இது என்ன?
பகவானே, என்ன நடக்கிறதுன்னு எனக்கே புரிய மாட்டேன்.
நான் கேட்கிறேன், முருகனுக்கு அர்ச்சனை பண்ண வந்தோமா இல்லை ஐயப்பன் கோயிலுக்கு இருமுடி கட்ட வந்தோமா?
அவானி இவானு பிரதர்ஸ் தானடா, எல்லாமே ஒன்னா போயிருக்கும்டா, எந்த பிரச்சனையும் கிடையாது.
நெய் அடைக்க வராரா?
ஆமா, நெய் அடைக்க போறான்.
என்ன சாமி
1 2 3.
நான் என்ன வாண்ட பந்தயமா வாட போறேன்?
அண்ணா
அபிஷ்டம் வர வர பிராமணா சுத்துறாங்க, பாபாரெல்லாம் உங்க பிராமணாட்ட வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கு.
இது எதுக்கு? இது என்ன மாமா பிடி?
இது பெரிய மனுஷன் போடுறான், வேற என்ன நேக்கமா வாதமா டென்ஷன் படுத்திட்டு
கோபப்படாம செய்யுங்க.
சாமி எப்ப அடிச்சு உடப்பிய
யார
தேங்காய் தூக்க போனீங்கன்னா ஒன்னையும் பொழந்துருவார் மண்டைய.
என்ன மாமா?
பயமா இருக்கிறதுடா.
ஏன்?
எல்லை புறத்துல எல்லாம் போய் படையை நிப்பாட்டிட்டாங்க. அங்கங்க வெடிகுண்டு வைக்கிறோன்றாங்க. தேங்காய் சைஸ் வேற ஒரு மாதிரி இருக்கு. திடீர்னு தேங்காயில குண்டு இருந்தா
பயப்படாதே. தேங்காய் வைக்கிற வரைக்கும் இதெல்லாம் குண்டு வைக்க மாட்டாங்க.
இந்த வேலை விற்கிறா?
அபிஷ்டு. தேங்காயில குண்டு இருக்கிறத பத்தி நான் கவலைப்படல.
அப்புறம்
இதை இப்படி வச்சு அடிக்கிறச்சே ஏங்காய்க்கு ஏதாவது பாதிப்பு வந்துடுமான்னு தான் வருத்தப்படுறேன்.
நான் தான் சொன்னேன்ல, அதுக்கு ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் போட்டு வைங்கன்னு.
லைஃபே இல்லாத எதுக்கு இன்சூரன்ஸ்?
அப்படி சொல்லியிருக்கலாம். பாத்திரங்களுக்கு பேர் வெட்டுறது
எவனாலும் பழையதில ஞாபகப்படுத்துறதே.
முதல்ல அதானா
கொரோனா நேரத்தில் அதுக்கு தானே போயிட்டு இருந்தோம்.
என்ன மாமா?
என்ன சிமெண்ட் மூட்டையில் அடிச்ச மாதிரி சத்தம் வருது.
என்ன மாமா இவ்வளவு நேரம் ஆகுது?
தேங்காவே வந்து
மாமா பகவானுக்கு கூட எச்சி பண்றேன் கேளுங்கண்ணா.
நானா செஞ்சுட்டு இருக்கேன்.
உண்மையிலே இவர் சக்தியானவர் தான்.
எப்படி
எல்லாரும் தேங்காயை ரெண்டா தான் உடைப்பாங்க. சிவபெருமானுக்கு உள்ள திருவோடு மாதிரியே உடைச்சிருக்காவா.
பார்க்கலாம்.
என்ன அதிசயம்!
இப்ப ஏத்துக்கிறியா
அதெல்லாம் போயிட்டு நானா செஞ்சு
உங்க அண்ணன் தேங்காய் காய்ச்சக்கூடாது ஐடியால இருக்கிய.
மாமா? பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணி.
எல்லாம் அவள் செய்ய அந்த ஆண்டவன் சொல்றான், இந்த ஐயர் செய்யறான். ஆமா, உங்களுக்கெல்லாம் நட்சத்திரம் என்னவா?
எனக்கு முதல்ல மூலம்
எனக்கு கேட்ட
எனக்கு சூளம்,
நோக்கு
மூலம்
கேட்ட
அப்பவே சந்தேகம், என்னடா நிக்கிறப்பெல்லாம் இப்படியே நின்னுட்டு இருக்கானே, என்ன நோக்கு மூலமா நோக்கு என்ன கேட்ட?
கேட்ட
இப்ப எவ்வளவு தாண்டி கேட்ட?
எவ்வளவு கொடுத்தாலும் நான் வாங்கிக்குவேன் சாமி.
நான் கேட்ட கேட்டேன்னு வருஷத்துக்கு வருஷம் ரேட்டை தாண்டி ஏத்தண்டே போறேன் ராணி, பார்த்து கன்செஷன் பண்றேன். அப்படி நோக்கு என்னடா அம்பி?
எனக்கு வந்து சூளம், அவருக்கு மூலம், எனக்கு சூளம்.
சூலம் இல்ல, இவனுக்கு அவுட்டு நட்சத்திரம்டா.
மணியை பத்த வச்சு வைக்க முடியல.
பெருமானே முருகப்பெருமானே. அம்மா பேசாம பகவான் பேருக்கே அர்ச்சனை பண்ணுவோம்.
பண்ணுங்க.
மாமா நீங்க சுதிய பிடிங்க. ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக. அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா, அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா, அதாண்டா இதாண்டா அருணாச்சலம்.
மாமா நிப்பாட்டுங்க. அண்ணா அண்ணா, இது என்ன முருகன் ஆலயமா இல்ல அசோக் லாட்ஜா?
இல்லடா, பகவான் மந்திரத்துல இந்த பேரை இந்த பாடலை போட்டுட்டா சினிமா பாடலை, சினிமா பாடல் ஞாபகத்தை வந்துடுத்து.
இப்படி பாடுறீரு. சரி மாமா.
ஓம் ததாஸ்தோ
ஓம் சசாஸ்து.
லதா பொம்மை நாட்டிடா கம்மு நாட்டு பெயர்களா பொம்பளையும் ஞாபகமே நமக்கு வரப்படாது, புரிஞ்சுட்டேடா.
சரிங்க மாமா.
இது ததாஸ்தோ
ஓம் சசாஸ்து
சசாஸ்தோ. கருமாதிக்கு சொல்ற மந்திரம் போன வாரம் அதுக்கு போயிட்டு கூட்டிட்டு போனேன் உங்களை, அடுத்த வாரம் அதுக்கு தான் போறோம். இன்னைக்கு வந்திருக்கிறது கழுதாசலத்துக்கு. இது ததாஸ்தோ.
ததாஸ்து.
ஓம் சர்வாய் தேவாய் ஓம் சுங்களாய் தேவாய் ஓம் நாராயண தேவாய் ஓம் சர்வாய் தேவாய் ஓம் சுங்களாய் தேவாய் ஓம் நாராயண தேவாய் ஓம் சுங்களாய் தேவாய் ஓம் நாராயண தேவாய் ஓம் சுங்களாய் தேவாய் ஓம் நாராயண தேவாய் தேவாய் நாராயண தேவாய் ஓம். கோனூர் நாடு கற்காடிப்பட்டி கிராமத்தார்கள் நாமதேவாய் சிலமம் இளைஞர் மன்றத்தார்கள் நாமதேவாய் ஓம் சர்வாய் தேவாய் ஓம் சுங்களாய் தேவாய் ஓம் நாராயண தேவாய் ஓம் சர்வாய் தேவாய் ஓம் சுங்களாய் தேவாய் ஓம் நாராயண தேவாய் ஓம் செல்வராஜ நாமதேவாய நமம் திலகவதி அர்ஜுன நாமதேவாய நமம் சரவணன் நாமதேவாய நமம் சர்வாய் தேவாய நமம் சர்வாய் தேவாய நமம் நாராயண தேவாய சர்வாய் தேவாய நாராயண தேவாய நமம் சுரேஷ்குமார் நாமதேவாய நமம் ராஜண்ணா நாமதேவாய நமம் சர்வாய் தேவாய நமம் ராஜ நாமதேவாய நமம் தேவாய நமம் தர்பலிங்கம் நாமதேவாய
ஐயா அவர் கொட்டாய் மாமா.
தர்மலிங்கம் நாமதேவாய நமம் சர்வாய் தேவாய நமம் தேவாய தேவாய நமம் ஏவிஎம் சவுண்ட் சர்வேஷ் நாமதேவாய நாடக அமைப்பாளர் ஏவி மன்னன் நாமதேவாஜனம் மணியண்ணா நாமதேவாஜனம் தேவாஜனம் தேவாஜனம் பழக்க வழக்கம் வேற, தொழில் வேற. காலையில சம்பளம் சம்பளம் குறைச்சிடப்படாது, எல்லாம் கரெக்டா வந்துடும். ராணி ஸ்ரீ நாமதேவாஜ் நமோ. 1000 2000 செலவானாலும் பரவாயில்லை, ராணி ஸ்ரீ குற்றாலத்துல சீசன் நல்லா இருக்கா, போய் ஒரு வாரம் தங்கிட்டு வருவாய். திருவாய் வாங்கின நாடகத்தெல்லாம் மாத்தி விட்டுருவான். ஊர்ல இருக்க ஏஜென்ட் சாகட்டு, நமக்கு என்ன.
ஜாலியா. சமர்ப்பயாமி.
என்ன குக்கு கூ கி கி கி?
மந்திரம்டா.
அது என்ன?
குக்கு குக்கு கிக்கி கிக்கின்னு அர்த்தம் இருக்கிறதோ?
என்ன அர்த்தம்?
கக்க கா கிக்கி கோ கக்க கே கோ கோ கே கே.
மாமா, இது கமல் படம் தானே?
எல்லாத்தையும் தான் போட்டு விட்டாலாமா? என்ன பண்ண சொல்ற?
என்ன தேர்தல்
இல்லங்க
சாமி? என்ன தேர்தல்
இல்ல, தீப்பெட்டி என்ன தாங்கிதான் சொருகி வச்சுட்டு போனேன், தீப்பெட்டியை காணோம். ஏண்டா வத்தி வெட்டியா இருக்கிறது?
இல்ல சுவாமி.
குழந்தை வேணுமா வேணாமா?
ஏண்டா வத்தி வெட்டி இருக்கிறதா? தீவட்டி ஏமாமா வத்தி வெட்டி யார்த்தையா இருக்கிறதா?
என்ன?
தீப்பெட்டி
முடியாது.
உதாசனத்துல வந்துட்டு இப்படி வத்தி வெட்டி இல்லாம இருந்துட்டு இருக்கேன்.
அந்த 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 அந்த
அங்கேதான் தான் வச்சிருந்தேன், காணோம்டா. என்னன்னு தெரியல.
இரண்டு பக்கம் எங்க
பகவான்
சாமி என்ன பண்றீங்க?
இத
என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்கள?
சில நேரத்துல வெறும் பட்டியை கொடுத்து விடுறான். அதனால குச்சி கிடக்கிறதால குலுக்கி பார்த்துட்டு இருக்கேன்டா.
அதை பாருங்க.
ரோஹரா ரோஹரா ரோஹரா.
என்ன மாமா பத்த வைக்கணும்ல?
என்னடா பொட்டி எடுத்து இதுக்கு தான் அப்பவே சொன்னேன் உங்ககிட்ட,
ஏன் இந்த பெட்டிக்கு என்ன?
என்னங்க
புளுத்தி பட்டி வாங்கிட்டு வாங்க.
என்னது அது எப்படி இருக்கு?
வெட்டு புளுத்தி பட்டி. ஆமா, உரசினா கப்புன்னு படிக்கும்.
கூட ஏத்திட்டு ஏன் இப்படி ஓடுற?
இந்த விளையாட்டு பசங்க பூரா என்னன்னா இந்த விளையாட்டு படுறாங்க.
ஏன்
முந்தா நாள் பகவானுக்கு நான் சந்திர கப்பு அலங்காரம் பண்ணிட்டேன். அலங்காரம் பண்ணிட்டு இந்த விளையாட்டு பசங்க சூடத்துக்கு பதிலாக பாம்பு மாத்திரை வச்சுட்டான். நான் பகவானுக்கு அலங்காரம் பண்ண மணிக்கு பத்த வச்சுட்டேன். புஷ்ஷுன்னு கிளம்பிடுத்து.
அதுதான் முருகன் கருக்குழஞ்சு போய் நிற்கிறாரா?
கண்ணம் நேர்ந்து இத்தம் தண்டி ராணி நீ பார்த்திருந்தா
பொய்.
எப்ப பார்த்தாலும் இப்படிதான் காமெடியா பேசுறீங்க.
அவருக்கு உன்னை பத்தி தெரியல, என்ன சொன்னாலும் காமெடி
ஆமா, இதான் பேசுவார். போ,
என்ன?
இல்ல, இங்க பாருங்க, சாமி இருக்கு,
அரோஹரா
அரோகரா
கந்தனுக்கு.
அரோஹரா
அரோகரா அரோகரா.
எம்பெருமானே உனக்கு கற்பூர தீபாய்
அரோ.
சமர்ப்பயாமி. முருகப்பா முருகப்பா, டோட்டோரி முருகப்பா, காலம் நம் தோழன் முருகப்பா. Day by day, day by day.
மாமா, அடே, சாமி வந்திருக்கு.
வந்து இறங்கிட்டண்டா, வந்து இறங்கிட்டண்டா. நீ குச்சி இந்த குச்சி மேல நிக்கிறண்டா, குச்சி மேல நிக்கிறண்டா.
இருக்கிறது நசுங்குடா, இருக்கிறது நசுங்குடா.
உன் பிரச்சனை எதா இருந்தாலும் கேள்றா,
ஆமா, நம்ம பிரச்சனைக்கெல்லாம் இன்னைக்கு தான் ஒரு தீர்வு கிடைக்க போகுது.
கேள்றா. என்ன பிரச்சனை இருந்தாலும் டப்பு டப்பு கேள்றா, சொல்றா.
நம்ம குடும்பத்தில் உள்ள குறையெல்லாம் கேட்டுருவோமா? சாமி, கல்யாணம் ஆகி இவ்வளவு நாள் அது குழந்தை குட்டியில ரெண்டு பேருக்கு இருக்கு.
தள்ளுறா. நீ இப்படி, நீ வாடி இப்படி. பெருமானி முருக நீ போட, நீ என்ன மயிருக்கு வர்றீங்க? ஐயோ, அவ்வளவுதான்.
அண்ணியா
அத அந்நிய கூட அந்த
ரெண்டு பையன் புகுந்துகிட்டு கலக்குறாங்க.
சாமி,
யார் ரெண்டு பேரு?
ஐயோ போன வாரம் பால் குடத்துக்கு பிடிச்சாருங்க.
ஒருத்தன் அக்கனி புத்திரே, ஒருத்தன் மயான வீரண்டி. ரெண்டு பேர்த்தையும் ஒதுக்குறேன். விடிய காத்தால நான் வர்றேன். பிள்ளை என்னை மாதிரி வரண்டி.
4 மணிக்கு வாங்க சாமி.
ஆமா, அப்பதான் எங்க அண்ணன் திண்ணையில படுத்திருப்பாரு.
அவர் டைமிங். வேற என்ன பிரச்சனை?
சாமி, ஏம்மா இந்த எரும மாடு காணாம போச்சுல சாமி,
ஆமாங்க, அது அது
ஏண்டா எரும மாடு?
எப்படி அப்படியே சொல்றியா?
என்ன மாதிரி அப்படித்தானே சொல்லுவாங்க.
ஏண்டா
அவன் தானே சொல்றாரு.
உங்களை சொல்ற மாதிரியே கோவப்படுவீங்க.
அபிஷ்டு, அவன் என்னைய டூப்ளிகேட் நினைக்கிறான்டா. நான் ஒரிஜினல்ரா, ஒரிஜினல். என்ன எரும மாடு காணா போயிருச்சான்.
ஆமா
ஆமா,
நான் சொல்ற மந்திரத்தை சொல்லுவியா?
சொல்றேன், எங்க அண்ணன் சொல்லுவார் பாருங்க. அப்படியே சொல்றேன் மந்திரத்தை.
ஏய், நான் சொல்ற மாதிரியே சொல்லணும்.
மந்திரத்தை சொல்ல விட மாட்டோம் நம்ம.
பதாக்கி கொழுப்பு தாக்கி கலப்பி தான் துறப்பி தான் கரு சங்கனி மங்கனி வித சங்கல ஆணி சதபத சதக்க ஐயந்தவம் உந்தோடும் யோமாவும் அச்சடச்சட அசிவ அடங்கி ஒடுங்கி நிற்க கடவுள் ஜெய்வ
சங்குல ஆனியா சப்ப
என்ன வாய
வீரா சப்பி சங்கவர்டி சந்தே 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 கந்தா சந்தே கந்தா சந்தே டேய் நோ நோ சந்தே
கந்தா சந்தே கந்தா சந்தே சந்தே
கந்தா சந்தே கந்தா சேர்த்து சொல்றான்.
கந்தா சந்தே கந்தா சந்தே கந்தா சந்தே கந்தா.
உன் மாடு கிடைக்கிறது சந்தேகம் தான்.
மாடு கிடைச்சாரா
போடா மானம் கட்டவன்.
கிடைக்காதாயா?
மயிரில் தான் கிடக்கும் மாடு. கொண்டு அடிமாடு வித்துட்டாங்க கேரளால. மாடு கிடைக்குமா உள்ள மயிர் இருக்கு.
சாமி? அது ஒரு சின்ன விஷயம், பக்கத்து வீட்டுல நான் சொல்லவா இல்லை நீங்களே சொல்லிடலாம்?
அடி
போடா அப்படி போடா அப்படி அப்படி.
பாடி படிக்கிறது கூப்பிடுறாங்க.
அடியே ராணிஸ்ரீ,
ஆடி பிடிக்கிறார்
சொல்லுங்க.
உனக்கு கொஞ்ச நாளா குழாயில பிரச்சனைடி.
ஆமாங்க சாமி, கொஞ்ச நாளா என்ன 5 வருஷமாவே குழாயில பிரச்சனை தான்.
குறைச்சு சொல்ற.
உனக்கு அடிகுழாயில பிரச்சனைடி, அடிகுழாயில பிரச்சனைடி.
ஆமாங்க சாமி, வீட்டுக்கிட்ட இருக்கிற அடிகுழாயில 5 வருஷமா பிரச்சனை தான்.
உன் குழாய் பிரச்சனை தீரணுமா?
என்ன சாமி பண்ணணும் நானு?
தொர்ராஜ வச்சுக்கடி.
சாமி என் குடும்பத்துல குழப்பம் பண்ணல சாமி. உனக்கு அதை விட்டாங்கடா.
ஆமா, யாரு இல்லைன்னா
அன்னைக்கு ஜவாப்டாரு.
ஏய் வக்கீல் தொர்ராஜ வைக்க சொல்றேன்.
நான் இந்த துரைராஜ் இல்ல, வக்கீல் துரைராஜ்.
அப்ப அவனை வச்சுக்கலாம்.
ஏய் நல்லா அடிச்சு வாதாட சொல்றேன்.
வயசு என்ன சாமி இருக்கும்?
6 மாசம் உள்ளதெல்லாம் சொல்றேன்டி.
6 மாசம்
அதுக்கப்புறம் சீசன் முடிஞ்சிடும், அவன் வீட்டுல அதெல்லாம் போயிடுவாங்கடா.
சாமி வக்கீலுக்கு என்ன வயசு இருக்கும்?
அது ரொம்ப முக்கியப்பா.
வக்கீல் தானே 68 வயசு ஆகுது.
இல்ல அந்த வக்கீல் வேணாம் சாமி, 65 வயசுல.
நானே சுயமா வாதாடுறேன்.
ஆமா நீ வாதான கிழிச்ச.
நம்ம இவ்வளவு பேசுறோம்ல, சாமி உண்மையிலே வந்திருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா அந்த சூடத்தை குளிச்சு வாயில போடணும்.
ஆமாங்க, வெட்டுங்க முதல்ல.
அதுக்குள்ள சாமி மலையேறிடுச்சு.
பகவான் மலையேறிட்டாங்க.
ரெண்டு எட்டு வேற கூட தான் இறங்குவார்.
கொலகார பயலுங்க இவங்களாவது பரவாயில்ல, வாயில வைக்கிறோம்ன்றாங்க. நேற்று ஒரு குரூப் வந்தாங்க, தலையில வச்சு கொளுத்தணும்ன்றாங்கடா. என்ன கிரிமதி பண்றாங்கன்ற. ஏண்டே படுத்தா தூக்கம் வருதா?
ஆமாங்க சாமி.
பிறண்டு பிறண்டு படுப்பியே. பெருமாள் எந்த குறையும் வராது. வேண்டாம். நோக்கு என்ன பிரச்சனை? நோக்கு என்ன பிரச்சனை?
நீதான் பிரச்சனையா? உங்களை அபிஷேகம் பண்ண போட்டு வந்தா நீ அவ்வளவு அஃபெக்ட் பண்ண பாக்குறேன்.
இஷ்டம் தவறா நினைக்க. இப்படி வா. எம்பெருமான் எம்பெருமானே முருகப்பெருமான், இது யாருன்னு தெரியுதா?
சரியா?
இதுதான் ஓட்டு குஞ்சு.
சிரிச்சா
எந்த பிரச்சனையும் வரக்கூடாது எம்பெருமானே. உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. எதா இருந்தாலும் காமால பரமா.
நான் நினைச்சது நடக்குமா?
நான் நினைச்சாதான் நடக்கும்.
நீ எனக்கு ஏற்பாடு பண்ணுவியா?
பெருமானே என்னடா
ஆமா, நாடகத்தை போயிட்டு வீட்டுல வந்து படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
வராம தாண்டா இருக்கும்.
இதுக்கு இடையில மணியனே ஒரு நாளைக்கு எப்படியும் 10-20 தடவை போன் அடிக்கிறாரு.
ஓ, இந்த பிரச்சனைகள்லாம் வராம இருக்கணும்னா என்ன செய்யணும் தெரியுமா? 145, 155, 165ன்னு 3 ஐட்டம் இருக்கு. பிளாக்ல வித்தாங்கன்னா 200 ரூபாய்க்கு விற்பாங்க. வாங்கி சாப்பிட்டு பேசாம கவுந்தடிச்சு படுத்துக்கணும். போனா உன் பேரண்ட கொடுத்துடணும்.
அப்ப
வாங்கின நாடகத்துக்கு போகக்கூடாது.
அப்புறம்
பிரச்சனையே வராது. சங்கத்தில் அபராதம் கட்டினீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா அபிஷ்டம் பெருமானே முருகப்பெருமான், எந்த குறையும் வராது, கவலைப்படாத.
நல்லா புத்தி.
எம்பெருமானே முருகப்பெருமானே, உன் பிரச்சனைகள்லாம் தீரணும்னா எம்பெருமான் முருகப்பெருமான ஒரு சுத்து சுத்தலாம் போ, உன் பிரச்சனை எல்லாமே தீர்ந்து போகும்.
அப்படியா? என் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருமா?
பிடிச்சு பார்த்தாலும் தெரிஞ்சு போச்சு. முருகனை சுத்து, முருகனை சுத்துறான், முருகனை சுத்து, எந்த பிரச்சனையும் வராது. எந்த பிரச்சனை எரும மாடு முருகனை சுத்தி வாடான்ற முருக சிலையை போய் திரிக்கிட்டு இருக்க சிலகல மணிப்படம் வந்து சேர்றாங்க பாருங்க. இப்படி ஒரு இம்சைகள்லாம் மாட்டேன். வா முருகப்பெருமான், இந்த பிள்ளைக்கு எந்த குறையும் வரப்படாது. இந்த பிள்ளைக்கு எந்த குறை வந்தாலும் அதுக்கு காமாடு களமாடு இருக்கு, நீ தான் காப்பாத்தணும் முருகா. பெருமானே, முருகப்பெருமானே, முருகன், கவலைப்படாத, நான் இருக்கேன்.
அரோகரா அரோகரா.